ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் பயிற்சி 2.4ல் மூணாவது கொஷின். ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 4 ஆண்டுகளுக்கு 9.5% வட்டி வீதத்தில் தனி வட்டியாக ரூபாய் 21,280 செலுத்தினால் எனில் அசலை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது தனி வட்டி கொடுத்துட்டுருக்குறாங்க, அசலை தான் நம்ம காணணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எழுதுங்க. இது பாருங்கள், 4 ஆண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆண்டுனா காலமு, காலம் வந்து என்னன்னு குறிப்போம். அது எவ்வளோ? 4 ஆண்டுகள். அதுக்கப்புறம் பாருங்கள், 9.5% பார்த்தீங்கன்னா வட்டி வீதம். அப்போது வட்டி வீதம் R is equal to எவ்வளோ? 9.5% ஆண்டுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது தனி வட்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது தனி வட்டி I is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் 21,280ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், என்ன நம்ம கண்டுபிடிக்கணும்? அசல் தான் கண்டுபிடிக்கணும். அசல் வந்து பின் குறிப்போம், is equal to இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபார்முலா எழுதி நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தனி வட்டி I is equal to PNR by 100. அப்போ ஐ எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 21,280 is equal to P தான் நம்மளுக்கு தெரியாது, பெருக்கல் எண்ணு காலம் எவ்வளோ சொன்னேன்? 4 ஆண்டுகள், 6 வட்டி வீதம் 9, 9.5 பை 100. அப்போ பாருங்கள், இது இங்கே வகுத்தல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 21,280 பெருக்கல் 100 is equal to P பெருக்கல், இது ரெண்டும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 9.5 பெருக்கல் 4, ஐ நாலு இருபதுக்கு 0 2, 9 4 36, 36ஓட நீங்கள் 2 கூட்டினீங்கன்னா 38. அப்போ பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி இருக்குதுங்களா, அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டாங்க என்ன வருது? 38.0. அப்போ புள்ளிக்கு அப்புறம் 0 வந்துச்சுன்னா அது எதுவுமே மதிப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பெருக்கல்ல இருக்குதுங்களா, அப்போ இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ பாருங்கள், 21,280 பெருக்கல் 100 by 38 is equal to P. அப்போ பாருங்கள், இது நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு மீதி ஒன்றுங்களா 18 ஆகிடும். 9 2 18ன்னு ஆகிடும். அப்போ 19ன்னு வரும். அப்போ இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், 10 2 20. அப்போது மறுபடியும் மீதி ஒன்றுங்களா, அப்போ 12ன்னு ஆகிடும். அப்போ 6 2 12, 4 2 8, இந்த 0 அப்படியே வரும். அப்போ என்ன ஆன்சர் இது? 1640 பெருக்கல் 100 by 19 is equal to P. அப்போது இது அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓர் 19 19, 560 19 பார்த்தீங்கன்னா 10,640ன்னு வரும். அப்போ பாருங்கள் என்ன மீறுது, 560 பெருக்கல் 100 is equal to P. அப்போ இது பெருக்கணுங்கன்னா 2 0 இதில் சேர்த்துட்டிங்கன்னா 56,000ன்னு வரும். அப்போது 56,000. அப்போது பி பார்த்தீங்கன்னா அசலு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பி வந்து 56,000. அப்போது தேர்ஃபோர் ஷீலா பெற்ற அசல் பார்த்தீங்கன்னா ரூபாய் 56,000 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.